அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் கவலைகளை எப்படி அணுக வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதலை குர்ஆனும் சுன்னாவும் தெளிவாக சொன்ன நிறைய செய்திகளின் ஊடாக சிறந்த ஒரு நிர்வாகத்தை நாம் செய்து கொள்ளலாம் என்பதை புரிய முடிகிறது சகோதரர்களே. அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் பாருங்கள், ஒரு முஃமினுடைய கவலையை போக்கக்கூடியவன் யார் தெரியுமா? இந்த உலகத்திலே நம்ம நினைக்கிறோம் நம்மை சூழ உள்ளவர்கள், நமக்கு நெருக்கமானவர்கள், நமக்கு அன்புக்குரியவர்கள், இவர்கள் தான் நமது கவலையை போக்குவதற்கான காரணம் என்று நினைக்கிறோம். அல்லாஹ் தஆலா வேண்டுமென்றால் அவர்களுடைய கருணையை சில பொழுதுகளில் காரணமாக என்ன செய்யலாம், ஆக்கியிருக்கலாம். ஆனா உண்மையிலே ஒரு முஃமின் கவலைகள் ஏற்படுகிற நேரத்திலெல்லாம் நாட வேண்டிய ஒரே ஒரு நம்பிக்கை மிக்க ஒன்று, ஒரு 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 நாங்க நம்பி போகக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னால் அது இறைவனை நோக்கிய இடம்தான். அது இறைவனை நோக்கிய இடம்தான். அதனால தான் ஒரு மூமினுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வறுமை ஏற்பட்டு, கஷ்டம் ஏற்பட்டு, ஒரு தேவை ஏற்பட்டு அதை கொண்டு போய் மக்களிடத்தில் இறக்கி வைத்தான் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அதை போக்க மாட்டான். எனவே ஒரு கவலை, ஒரு வேதனை, ஒரு துன்பம், ஒரு சோகம் வருகிற நேரத்திலெல்லாம் நம்ம முதன் முதலாக போக வேண்டிய இடம் எது? இறைவனின் பக்கம்தான். இறைவனின் பக்கம்தான் போக வேண்டும். அப்படி போனால் அன்புள்ள சகோதரர்களே, இறைவன் இந்த உலகத்தை நிர்வகிக்கின்ற முறை இருக்கிறது அற்புதமானது. அல்லாஹ் சூரா, அதாவது உஹதுடைய ஒரு சம்பவத்தை குர்ஆனில் அழகான முறையில் சொல்லி காட்டுகிறான். உஹது யுத்தத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இது துஸ்இதூன வலா தல்வூன அலா அஹதின் வர்ரசூலு யதுஊக்கும் ஃபீ உஹ்ராக்கும் ஃபஅஸாபக்கும் கம்மம் பிகம்மின் லிகைலா தஹ்ஸனு அலா மா ஃபாதக்கும் வலா மா அஸாபக்கும் வல்லாஹு கபீரும் பிமா தஅமலூன். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், உஹது யுத்தத்திலே நபித்தோழர்கள் எல்லாம் ஒரு சிலரை தவிர அந்த தோல், அந்த எதிரிகளுடைய எதிர்ப்பை கண்டு என்ன செய்தார்கள்? இப்படி விருண்டு ஓடினார்கள். அப்படிப்பட்ட ஒரு அமது அமளி துமளியான ஒரு சிச்சுவேஷன் அங்க உருவாகிச்சு. தோல்வி அடைந்த அந்த தோல்வி உணர்வு அவர்களுடைய உள்ளத்தை எப்படி ஆட்டிச்சு தெரியுமா? நபியை விட்டு ஓடுகிறோம். வர் ரசூலு யதுஊக்கும் ஃபீ உஹ்ராக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தம் போட்டு அழைக்கிறாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர், இங்கே வாருங்கள் என்றெல்லாம் ரசூலாங்க சத்தமிட்டு அழைக்கிறார்கள். வலா தல்வூன அலா அஹதின், நீங்க யாருக்கு சரி சாவிக்காம போய்க்கொண்டே இருந்தீர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்ப கூட நீங்க என்ன செய்யல, செவிசாய்க்கவில்லை, சட்டை செய்யாமல் ஓடிக்கொண்டே இருந்தீங்க. ஏன்? உங்களோட மனதுல வந்து இந்த தோல்வியும் புறமுதுகு காத்தி ஓடக்கூடிய அந்த அந்த நிலையும் பெரிய கவலை என்ன செஞ்சது, ஏற்படுத்தி இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்பட, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்பட பெரும் பெரும் நபித்தோழர்கள் என்ன செய்தார்கள், ஓடினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அந்த ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கவலைக்கு மத்தியில் இன்னொரு கவலை, என்ன கவலை தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். குத்தில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு செய்தி பரவுகிறது. நபி அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற ஒரு செய்தி அடுத்ததாக பரவுகிறது. கவலை எப்படி இருக்கும்? டபுள் ஆகிட்டு, வேதனை வந்து டபுள் ஆகி விடுகிறது. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல எப்படி தெரியுமா? ஃபஅஸாபக்கும் கம்மன் பிகம்மின் லிகைலா தஹ்சனு.
சோகத்துக்கு மேல் இன்னொரு சோகத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்தான் நீங்கள் சோகப்படாமல் இருப்பதற்காக. சுப்ஹானல்லாஹ். கவலைக்கு மேல் ஒரு கவலை அல்லாஹ் தஆலா தந்தான் நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காக என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஃபஅஸாபக்கும் கம்மன் பிகம்மின் லிகைலா தஹ்சனு. என்ன அர்த்தம்? கவலைக்கு மேல் ஒரு கவலையை தந்தான் நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காக என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான் என்றால், நபித்தோழர்களுடைய இந்த ரெண்டு கவலையில் எது நபித்தோழர்களுக்கு பெரிய கவலையாக இருந்திருக்கும்? நபிகளார் கொல்லப்பட்டு விட்டார்கள். இரண்டாவது கேள்விப்பட்ட செய்தி, நபிகளார் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்ட உடனே நபித்தோழர்களுடைய அந்த ஏற்கனவே இருந்த அந்த வீரியம் இன்னும் என்ன செஞ்சுட்டு உடைந்து விட்டது. கவலை டபுளாகிறது. இந்த செய்தி கொஞ்ச நேரத்தில் என்ன செய்கிறது, அப்படியே பரவி போய் காவிர்களுடைய அணியிலேயே எட்டுகிறது. அப்ப கேட்கிறாங்க, அந்த இடத்துல உங்களை அபூபக்கர் இருக்கிறாரா, உமர் இருக்கிறானா, இப்படி எல்லாம் கேட்கிறாங்க. கேட்கிற நேரத்தில் அடக்க முடியாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே உயிரோடு இருக்கிறார்கள் என்று சத்தமிட்டு அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் பதில் சொல்லுகிற நேரத்தில் தான் நபித்தோழர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிற செய்தி என்ன செய்கிறது, தெரிய வருகிறது. அது தெரிய வந்த உடனேயே அவர்கள் ரிவர்ஸ் ஆகினார்கள். எப்படி தெரியுமா? பழைய கவலை மறந்துட்டு அவங்களுக்கு. என்ன பழைய கவலை? இந்த தோல்வியில் ஓடிக்கொண்டிருந்தாங்களே அந்த கவலை மறந்து போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்றிருந்த அந்த சோகத்துக்கு பதிலாக உயிரோடு இருக்கிறார்கள் என்று ஏற்பட்ட அந்த உற்சாகம் இருக்கிறதே, அவர்களை வீறு கொண்டு எழச் செய்தது. அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபஅஸாபக்கும் கம்மன் பிகம்மின் லிகைலா தஹ்சனு. கவலைக்கு மேல் ஒரு கவலை அல்லாஹ் தஆலா தந்தால் நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காக. அப்படி என்றால் அந்த உற்சாகம் அவர்களுக்கு வந்ததற்கு காரணம், அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு ஒரு சாதாரண கவலை ஏற்பட்டிருக்கிற நேரத்திலே அதுக்கு பின்னால இன்னொரு கவலை உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் அது அந்த கவலை நம்ம நினைப்ப சோதனைக்கு மேல் சோதனை என்று. ஆனால் இறைவன் உங்கள் பழைய சோதனையை அகற்றுவதற்காகவும் புதிய சோதனையோடு உங்களுக்கு பதிலை தருவதற்காகவும் அந்த சோகத்தை என்ன செய்வான், உங்களுக்கு ஏற்படுத்துவான். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டக்கூடிய ஒரு முறை. இப்படி அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், நமது கவலைகளை போக்குவதற்கு பல வழியில் ஆற்றல் உள்ளவன், பல வழியில் ஆற்றல் உள்ளவன் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, கவலையா சோகமா நம்ம யாரின் பக்கம் அணுக வேண்டும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பக்கம் தான் அணுக வேண்டும். ஆனால் நம்ம எல்லாம் வந்து எப்படி பழகிக்கிறோம்னு சொன்னா, ஒரு கவலை துன்பம் ஏற்பட்டா முதலாவது யோசிக்கிறது யார்கிட்ட சொல்லலாம். அல்லாஹ் மறந்துருச்சு. முதலாவது யோசிக்கிறது யார்கிட்ட சொல்லலாம், பொஸ்ட சொல்லுவோமா, நண்பன்ட்ட சொல்லுவோமா, இவர்கிட்ட சொல்லுவோமா? இதை நம்ம முதலாவது அளத்தல். எல்லாம் அளந்து ஒரு ஆள் நம்மளுக்கு விளங்கிரும், இவர்கிட்ட நம்ம சொல்லுவோம். அப்பதான் அல்லாஹ்ட்ட துவா கேட்கிற, யா அல்லாஹ். எப்ப துவா கேட்கிறது? இரண்டாவது கட்டத்துல தான் அல்லாஹ்விடத்துல துவா, நான் இவற்றை போறேன், நீ எனக்கு என்ன செஞ்சிரு, உதவி செஞ்சிரு. அப்ப நீ இப்ப கேட்க வேண்டியது முதலாவது யார்கிட்ட? நீ எனக்கு வழிகாட்டுன்னு இறைவன்ட்ட கேட்கல, நீ ஒரு வழியை சாய்ஸ் பண்ணிட்டு அல்லாஹ்வே அதுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு என்ன செய்யறோம், நாங்கள் முடிவெடுக்கின்ற ஒரு முறையை நம்ம பார்க்கிறோம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே, உங்களுக்கு சூழ வாழக்கூடிய எந்த உறவாக இருந்தாலும் எந்த உயிராக இருந்தாலும் உங்களை ஒரு நாளும் நூற்றுக்கு நூறு சதவீதம் புரிந்து கொள்ள முடியாது.
நீங்களே உங்களை நூறு சதவீதம் புரிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் உங்களை சரியாக புரியக்கூடியவன். நீங்கள் மாத்திரம் உங்களுக்கு அதனால பாருங்க, நீங்க வாழ்க்கையில எத்தனையோ கவலைப்பட்டவர்கள் போய் சொல்லுவார்கள், நான் என் வாழ்க்கையில பட்டிக்கிற கஷ்டம் என்ன தெரியுமா, என் வாழ்க்கையில பட்டிக்கிற துன்பம் என்ன தெரியுமான்னு சொல்லுவார்கள். ஒரு வரி தான் நீங்க சொல்லிப்பீங்க, அவன் திருப்பி என்ன சொல்லுவான் தெரியுமா, நீங்க இதை சொல்றீங்க, நான் பட்ட கஷ்டம் எப்படி தெரியுமா அப்படின்னு திருப்பி சொல்லிடுவான். அதோட நம்மளோட கஷ்டத்தை ஒரு சைட்ல வச்சுட்டு அவரோட கஷ்டத்தை ஒரு மணி நேரம் கேட்டுட்டு கவலைக்கு மேல கவலையோட வீட்டுக்கு போகக்கூடிய சிச்சுவேஷனை ஏற்படுத்துவார்கள். ஏன் ஏற்படுத்துறாங்க? மனிதனுக்கு அவ்வளவுதான் புரிந்துணர்வு, மனிதனுக்கு அவ்வளவுதான் விளங்கக்கூடிய உணர்வு. ஆனால் உங்கள் பக்கம் தேவையே இல்லாத ரப்புல் ஆலமீனிடத்திலே நீங்கள் முறைப்பாடு முதலாவது வைத்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அணுகுமுறை நம்ம நினைக்கின்ற அணுகுமுறை கிடையாது சகோதரர்களே. எனவே மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எதை நம்ம முன் வச்சாலும் முதலாவது அல்லாஹ் தான் நம்ம என்ன செய்யணும், முற்படுத்த வேண்டும். அதனால தான் அதாவது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஹைபருக்கு போவதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தல்ஹாவிடம் ஒரு இலை ஒரு ஒரு சிறுவனை இடத்துல வேலைக்கு அனுப்புங்க, நான் ஹைபருக்கு போய் வரும் வரைக்கும் எனக்கு ஒரு சேவை செய்வதற்காக என்று சொல்கிறார்கள். அபூ தல்ஹா முதல் முதலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புவதற்கு செலக்ட் பண்ணது யாரு? அவரது அதாவது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மகன் அனஸை. அதுக்கு பின்னால் அவர் திருமணம் முடிச்சார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கொண்டு வந்து ஒப்படைக்கப்படுகிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஹைபருக்கு நான் நபி அவர்களோடு போகின்ற அந்த தருணத்தினெல்லாம் நபி அவர்கள் கேட்ட ஒரு துஆ என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம் வல் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் ஜுப்னி வல் புக்ல் வ தலஇத் தைன் வ கலபத்திர் ரிஜால். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி கேட்ட துஆ அது. இது அத்தனையும் உங்களது ஆளுமையை வளர்க்கக்கூடிய விஷயங்களை அடக்கின துஆ சகோதரர்களே. அது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். கவலைகள் இரண்டு வகை இருக்கு. ஒரு கவலை என்ன? நம்ம எதிர்காலத்தை நினைச்சு மனசுல வேதனைப்பட்டுக் கொண்டிருப்பது, எதிர்காலத்தை நினைத்து மனதிலே வேதனைப்பட்டுக் கொண்டிருப்பது. இன்னொன்று என்ன? ஏற்கனவே நடந்ததை நினைத்து வேதனைப்பட்டுக் கொண்டிருப்பது. இரண்டும் கவலை தான், ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. இந்த ரெண்டையும் விட்டு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸ்ல், இயலாமை, சோம்பேறித்தனம், இவைகளை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். வல் அஜ்ஸி வல் கஸ்ல் வல் ஜுப்னி வல் புக்ல். ஜுப்ன் என்றால் என்ன? கோழைத்தனம். வல் புக்ல் கஞ்சத்தனம். வதல அத்தைன் கடன் நெருக்கடி. வகலபத்திர் ரிஜால் பிறர் எம்மை மிகைப்பது. இவைகள் அனைத்தை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி அவர்கள் நிறைய அதிகமாக இந்த துவாவை கேட்டுக்கொண்டு வந்தார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை ஏற்படாமலே என்ன துவா சொல்லிக்கொண்டு வராங்க? இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டு வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன கவலை வந்தாலும் முதல் வார்த்தை என்ன? அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ.
அல்லாஹ் தான் எனது இறைவன், நான் அவனுக்கு இணை வைக்க மாட்டேன். நபியர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. கவலை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்தால் முதலாவது நபியவர்கள் கேட்கக்கூடிய துஆ என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அப்துக வபுனு அமதிக வபுனு வபுனு அப்திக வபுனு அமதிக் நாசியதி பியதிக் மாதின் ஃபிய ஹுக்முக் அத்லுன் ஃபிய கலாஉக் اللهم إني أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي وغمي. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ இது. எப்படி கேட்பார்கள்? யா அல்லாஹ், உனக்குள்ள அனைத்து பெயர்களையும் கொண்டு கேட்கிறேன், உனது அடிமையான நான் கேட்கிறேன், உனது அடிமையின் மகனானவன் கேட்கிறேன், உனது அடிமை பெண்ணின் மகனானவன் கேட்கிறேன், உன எனக்குள்ள அனைத்து சோகங்களை நீ தீர்க்க வேண்டும். எதை கொண்டு கேட்கிறேன்? பிகுல் இஸ்மின் ஹுவலக், உனக்குள்ள பெயர்களை கொண்டு நான் கேட்கிறேன். அந்த பெயர்கள் நீ அடியார்களுக்கு கற்றுக் கொடுத்த பெயர்களாக இருந்தாலும் சரி, உனக்கு நீயே தேர்ந்தெடுத்துக் கொண்ட பெயர்களாக இருந்தாலும் சரி, நீ சூட்டிக் கொண்ட பெயர்களாக இருந்தாலும் சரி, உன் வேதத்திலே நீ இறக்கிய பெயர்களாக இருந்தாலும் சரி, மறைவான ஞானத்தில் யாருக்கும் சொல்லாமல் நீ வைத்திருக்கக்கூடிய பெயர்களாக இருந்தாலும் சரி, அந்த அனைத்து பெயர்களையும் கொண்டு கேட்கிறேன். அன் தஜஅலல் குர்ஆன ரபீஅ கல்பி, குர்ஆனை என் உள்ளத்தின் பசுஞ்சோலையாக ஆக்கி வைப்பாயாக, பசுமையாக ஆக்கி வைப்பாயாக. வநூர சத்ரி, என் இதயத்தின் ஒளியாக ஆக்கி வைப்பாயாக. வஜலாஅ ஹுஸ்னி, என் கவலையை போக்கக்கூடிய உண்டாக ஆக்கி வைப்பாயாக. வதஹாப ஹம்மி வகம்மி, எனது வேதனை, என் ஆள் ஆழ்மன கவலைகள் இவைகள் அனைத்தையும் போக்கக்கூடிய உண்டாக ஆக்கி வைப்பாயா. முதல் விஷயம் அதுதான் சகோதரர்களே. கவலைகள் எல்லாவற்றுக்கும் வடிவம் ஒன்றுதான், சந்தோஷங்கள் எல்லாவற்றுக்கும் வடிவம் ஒன்றுதான். நீங்க உலகத்துல எத்தனை விஷயங்களை அனுபவித்தாலும் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய சந்தோஷத்திற்கு வடிவம் ஒன்றுதான். புரிந்து கொள்ள வேண்டும். கார் வாங்குறீங்க, வாகனம் வாங்குறீங்க, என்னாலாம் வாங்குறீங்க, ஆனா சந்தோஷம் பண்றதுக்குரிய வடிவம் ஒன்றுதான். உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சி, அவ்வளவுதான். இந்த மகிழ்ச்சியில் என்னது இல்ல, இந்த ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி இது ஒரு வடிவம் தான். ஆனால் சந்தோஷங்கள் பல வடிவமாக இருக்கலாம், நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த மெட்டீரியல் பல வடிவமாக இருக்கலாம். ஆனால் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய சந்தோஷத்துக்கு சூறா ஒன்றுதான், ஒரு வடிவம் தான். உங்களுக்கு வெளியில ஏற்படக்கூடிய கஷ்டத்துடைய வடிவங்கள் பலதாக இருக்கலாம், மனதில் ஏற்படக்கூடிய கவலையின் வடிவம் ஒன்றே ஒன்றுதான். கவலை, அவ்வளவுதான். அது கவலை. அந்த கவலை என்பதை இறைவன் எப்படி போக்குவான் என்பது இறைவனுக்கு தெரியும். உள்ளத்துக்குள்ள உங்களிலிருந்து அது எப்படி எடுக்கணும் என்பது இறைவனுக்கு தெரியும். இறைவன் தெரிந்தவன் சகோதரர்களே. அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டு, இறுதியாக இந்த செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயாரை பற்றி குர்ஆனிலே சொல்லுற நேரத்தில் அனிக்திஃபீஹி ஃபில் யம், எங்க போடணும்? நதியில என்ன செய்யுங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஒரு பேழையில வச்சு போடுங்க அல்லாஹ் தாலா என்ன சொன்னா சொல்லிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயார் அதை குழந்தையை போட்டாங்க. ஆனா மனசுக்குள்ள என்ன, குழந்தையை பிரிந்த தாயுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
அப்படியே நெருக்கடியான நிலை. எப்பயும் கவலைகள் நிரம்ப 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 அடுத்தது என்ன? நிரம்பினா என்ன செய்யும்? கொட்டும். நிரம்பினா என்ன செய்யும்? கொட்டும். மனிதன் கொட்டுவதற்கு இரண்டே இரண்டு வழி உண்டு. ஒன்று, யார்கிட்டயாவது அதை சொல்லுவான், யார்கிட்டயாவது அதை சொல்லுவான், அல்லது கண்ணீர் வடிப்பான். இந்த ரெண்டுல ஒரு முறையில் அது தீர்ந்துட்டா கவலை போயிடும். ஆனா விஷயம் அப்படியே இருந்து கொண்டிருக்கும், கவலை என்ன செஞ்சிடும்? போய்விடும். மன கவலை, கவலைக்குரிய அந்த வடிவம் இருந்து கொண்டிருக்கும், ஆனா கவலை போயிருக்கும். அழுகழுன்னு அழுத பிறகு உற்சாகம் உண்டு பிறக்கும். இதுல நான் இப்படித்தான் போவேன். அழுத பிறகு யார்கிட்டயாவது சொல்லி ஒரு மனிதியால மனக்குறை இறக்கின பின்னால் என்ன செய்யும்? கவலை தேடி ஆறுதல் தேடி வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் வழங்கக்கூடிய முதல் ஆறுதல் என்ன தெரியுமா? அவனது கவலைகளை அப்படி பணிந்து கேட்டல் தான். உங்களுடைய கவலையை சொல்லி அவன மனதை இதாக்குறதில்லை, அவனது கவலைகளை பணிந்து கேட்டல் தான் முதல் மருந்து. அன்புள்ள சகோதரர்களே, அவ்வளவு வசதியானவர்கள் அந்த மதீனா மக்களுக்கு மத்தியில இருக்க, நபித்தோழர்கள் வசதி படைக்காத வறுமையில் இருக்கக்கூடிய நபியோட வீட்டுக்கு முன்னால் ஏன் குழுமினார்கள்? கேட்கக்கூடிய மனிதர், உதுன் உதுனு ஹைர், நல்ல விஷயங்களை காது கொடுக்க கேட்கக்கூடிய ஒரு தூதர் அந்த சமுதாயத்திலே வாழ்ந்தவர்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இப்படி வச்ச பின்னாலே ஃபஅஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகன், அல்லாஹ் தஆலா சொல்றான், தாய் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயுடைய உள்ளம் ஃபாரி ஃபராக், வெற்று உள்ளமாயிட்டு. அப்படின்னா என்ன? இந்த கவலை மட்டும்தான், வேற எதுவும் இல்லை. வெளிப்படுத்துவதற்கு நெருங்கி விட்டார்கள். அல்லாஹ் சொல்றான், கவலை நிரம்பினா அடுத்தது என்ன? இதை நான் இப்படி போட்டேன்னு யார்கிட்டயாவது ஒரு ஆள்கிட்ட சொல்லணும் என்ற செய்தி வரும். அல்லாஹ் தஆலா சொல்றான், வலவுலா லவ்லா அர்ரபத்னா அலா கல்பிஹா, நாங்கள் தான் அந்த இதயத்துக்கு கட்டு போட்டோம். வெளியே சொல்ல வேணாம், நாங்கள் தான் என்ன செய்தோம்? கட்டு போட்டோம். பின்னர் அந்த குழந்தையை நாங்கள் திருப்பி தருவதற்காக வஹர்ரம்னா அலைஹில் மராதியா, எல்லோருடைய பால் குடி பால் குடிக்கும் முறைகளையும் பால் குடிக்கின்ற தாய்மார்களுடைய அந்த சக்தியை நாங்கள் தடை செஞ்சோம். அந்த குழந்தை என்ன செய்யல? பால் குடிக்கல. இந்த சகோதரி போய் உங்களுக்கு வந்து என்னது அலா அஹ்லி பைத்தின் யக்ஃபுலூன, இந்த குழந்தையை பொறுப்பெடுக்கக்கூடிய ஒரு ஒரு குழுவை நான் ஒரு குடும்பத்தை சொல்லி தரவான்னு கேட்க வச்சேன். உடனே திருப்பி என்ன சொல்ற அல்லாஹ் தாலா, அந்த குழந்தையை மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயுடைய வீட்டுக்கே நாங்க என்ன செஞ்சோம்? மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயுடைய வீட்டுக்கே திருப்பி விட்டோம். ஏன் தெரியுமா திருப்பி விட்டோம்? நாம் வாக்களித்து மாறுவது கிடையாது என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காக. ஆனால் அதிகமான மனிதர்கள் அல்லாஹ்வுடைய வாக்கு விஷயத்தில் அதிகமானவர்கள் நம்பிக்கையற்றிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். சோர்வடைய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், முஃமின்களாக இருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, ஈமானின் சொட்டு துளி எமது உள்ளத்திலே இருக்கின்ற வரைக்கும் இந்த உலகமே எம்மை அப்படியே மிரித்தாலும் ஈமானுடைய உயிர் எமது உள்ளங்களில் இருக்கும் வரைக்கும் வ அன்துமுல் அலவுன் இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் முஃமின்களாக இருந்தால் நாம் தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். அப்படி என்றால் எமது கவலைகளையும் எமது சோகங்களையும் எமது மன உணர்வுகளையும் வெளிப்படுத்தி அப்படியே முற்படுத்தி எமது உள்ளத்துடைய கவலைகளை போக்குவதற்கு சக்தி மிகுந்த ஒரே ஒருவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருவன் மட்டும்தான். அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. மற்றவர்களிடத்திலும் மனிதர்களிடத்திலும் முன்வைப்பதென்பது ஒரு சபபாக ஒரு சபீலாக இருக்க வேண்டுமே தவிர முதல் இடமாக ரப்புல் ஆலமீனிடத்திலே மன்றாடி கண்ணீர் வடித்து யார் அந்த துஆவை கேட்கிறார்களோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த கவலையை போக்கி அந்த இடத்தில் அல்லாஹு தாலா சந்தோஷத்தால் நிரப்புவான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இறைவனிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னார்களோ, அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹ்லா. யா அல்லாஹ், நீ எதை நேர் அதாவது லேசானதாக ஆக்கி வைக்கிறாயோ அதுதான் லேசு. நீதான் கண் அதாவது குன்றை கூட, பலமான குன்றை கூட மணல் மேடாக ஆக்கி விடுகிறாய், அது உன் சக்திக்கு உட்பட்டது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமது கவலை உணர்வுகளை எல்லாம் நாம் எந்த மூலையில் இருந்தாலும் எந்த சோகத்திலே இருந்தாலும் எப்படிப்பட்ட தகுதியில் இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோரையும் சமனாக பார்க்கக்கூடியவன். எல்லோருக்கும் மத்தியில் இறைவனிடத்திலே சிறப்பானவர்கள். இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களிலே அல்லாஹ்விடத்தில் மிகவும் சங்கையானவர்கள் அல்லாஹ்விடத்தில் இறையச்சமுடையவர்கள் தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். மனிதர்களுக்கு மத்தியில் பாரபட்சம் இருக்கலாம், பார்க்கின்ற இறைவனுக்கு இவருடைய பார்வையில் எந்த பாரபட்சமும் கிடையாது. கவலைகளை முதன் முதலாக இறைவனிடத்தில் நாங்கள் முறைப்படுவோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய ஃபரஜ், அல்லாஹுடைய உதவி, அல்லாஹுடைய சந்தோஷம் என்பது நாம் அறியாத வண்ணம் எங்களை வந்து சேரும். அப்படிப்பட்ட நல்ல ஈமான் உள்ள மக்களாக அல்லாஹு தஆலா அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ